ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் shopping போய் என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நப்பட்டி. இது வந்து நான் எங்கே நான் சென்னையில் ஒர்க் பண்ணும்போதும் இந்த நப்பட்டி நான் விடவே மாட்டேன், அப்படியே வாங்கி சாப்பிடுவேன் எங்கே போனாலும் அதை பார்த்தேன்னா. அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு டூ கேஜி வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும் எங்களுக்கு அப்பப்போ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பட்டாணி வாங்கியிருக்கு. இந்த பட்டாணி கொண்டக்கடலை வந்து எங்கள் வீட்டில் இல்லாமல் இருக்காது, அது ரெண்டுமே எப்பயும் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படி. அதுக்கப்புறம் வந்து இது பாலக்காடு மட்டா ரைஸ் அப்படின்ட்டு இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் தஞ்சாவூர் பொன்னி தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட் வந்து இது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, யாரோ நல்லதுக்குன்னு சொன்னாங்க. என்ன கொஞ்சம் சமைக்க தான் லேட் ஆகும் அப்படின்னாங்க. சரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து வாங்கியிருக்கோம். ஒரு டைம் பண்ணியிருக்கோம், பண்ணி பார்த்தாச்சு, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. சரி ஓகே அப்படியே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம், இதையும் அப்பப்போ டயட்டில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ராகி முறுக்கு, அதை வந்து நம்ம பார்த்தா அதுலேயே ஒரு முறுக்கு பாக்கெட்டு ஒன்று வாங்கியிருக்கு. அது அப்புறம் குனாஃபா ஒரு அரபி ஸ்வீட்டு, அது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் ஒன்று வாங்கியிருக்கோம் நாங்கள். இது ரொம்ப ரேராக தான் வாங்குவோம், பட் பார்த்தா இதை வாங்குவோம். அந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக அந்த அளவுக்கு மேலே இருக்காது. பட் இதையே வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒன்று வாங்கினோம் அந்த இதுவும். அதுக்கப்புறம் என்ன வாங்கினோம் அப்படின்ட்டு பார்த்தோன்னா லிக்யூடு, வா பாத்திரம் கழுவுற லிக்யூடு வந்து வாங்கினோம். இதை இப்படி வந்து ஒன் லிட்டர் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா எங்களுக்கு வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு வந்து தாராளமாக இருக்கும், டூ டூ த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ஒரு மேட் இல்லை வாஷ்ரூமுக்கு, ஸோ அதுக்காக வந்து ஒரு மேட்டு வாங்கினோம். இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருந்துச்சு பார்க்கும்போதே, சரின்ட்டு அதை வாங்கியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாஷிங் லிக்யூடு வந்திருக்கு. அது வந்து இப்போ யூஸ்வலாக நாங்கள் பவுடர் தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். சரி இந்த டைம் வந்து இதை இப்போ லிக்யூடு வாங்கி யூஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு வந்து வாங்கி வாங்கியிருக்கோம். அதுவும் டூ லிட்டர் தான். அது வந்து எப்படியும் ஒரு டூ டு த்ரீ மந்த்துக்கு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கினோம். பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து ஆனியனு. ஆனியன் இன்னும் வே ரேட்டு கம்மியாகவே இல்லை, அப்படியே பீக்கில் தான் இருக்குது ஆனியனு. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பொடி காலி ஆயிடுச்சுன்னு சொன்னோமோ. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து மல்லிப்பொடி வாங்கியிருக்கோம், சீரகமும் வாங்கியிருக்கோம். சீரகமும் எங்கள் வீட்டில் ஸ்டாக் இல்லாமல் இருக்காது, அதுவும் சீரகம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மில்க் அரை லிட்ரு வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பாஞ்ச் ஒன்று வாங்கியிருக்கு. இதுவுமே வந்து ஒரு ஒம்பது இருந்துச்சு நினைக்கிறேன், ஒம்பது பீஸு. அது வந்து எப்படி வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு அதுவுமே வந்து வரும். இந்த மாதிரி இந்த லிக்யூட் ஐட்டம்லாம் வந்து நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு வரத மாதிரி தான் நம்ம வந்து ஹோல்சேலாக வாங்குறது இது ஃபுல்லாக. அதுவுமே நைன் பீஸ் ஒரு ஆஃபரில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஆஃபரில் பட்டு வாங்க தான். அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ், அது வந்து அத்திவா அத்தி அத்திவாச பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி ஒரு பொருள்.
ஒர்க்குக்கு போகும்போது அயன் பாக்ஸில் அயன் பண்ணாமல் நான் போகவே மாட்டேன். ஸோ கிளாஸ் எப்பயுமே அயன் ஆகி இருக்கணும், துணி அது மாதிரி. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வா பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி மேலே வந்து அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே வந்து தண்ணி ஃபில்ட்ரு ஆனதுக்கப்புறம் வந்து உள்ள கபோர்டுக்குள்ளே அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த காய்கறியை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு தேவையானதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய பொருளை மட்டும்தான் வந்து நான் வைப்பேன். எல்லா பொருளையும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே டம்ப் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த அந்த பொருள் எந்தெந்த பொருளை வைக்கணுமோ அதை வ அதை மட்டும் வச்சுட்டு அதை உள்ளே வந்து உள்ளே எடுத்து வச்சாச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அதை வந்து பச்சை மிளகா காம்பை கிள்ளி வந்து ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து ஒரு சைடாக போட்டு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் அதே பாக்ஸில் வந்து காம்போடு வந்து அப்படியே வந்து வச்சுருவேன். அதை வாஷ் பண்ண மாட்டேன். எப்போ எப்போ சமைக்க போகிறோமோ அப்போ மட்டும் அதை வந்து வாஷ் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். நல்லா லை ரொம்ப நாளைக்கு வந்து அது அப்படியே வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதை வந்து நல்லா அதுக்கப்புறம் இந்த கொப்பை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது தண்ணி ஊற்றி வச்சா வருமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, இதெல்லாம் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி சப்பாத்தி பட்டாணி குருமா பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து சீரக தண்ணி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து ரெண்டு க ஒரு ரெண்டு கப்பில் வந்து சீரக தண்ணி இப்போ வந்து சூடு பண்ணி ஒவ்வொரு கிளாஸ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து டின்னருக்கு சப்பாத்தி சுட்டலாம் அப்படின்ட்டு சப்பாத்தி சுட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டாணி குருமா வச்சாச்சு. ஸோ இதை இதோட வந்து இது ரெண்டையும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து
இதோட ம முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இதோட என்னோட இன் இன்னையோட டே முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ப்ளாகில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து துபாயில் யாராவது எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஊர் திங்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், மீன்ஸ் வந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ் வந்து எங்கே வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டின்னர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.